Hi friends, இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா TNPSC பொது தமிழுக்கு 6th ஸ்டாண்டர்டில் உள்ள இயல் 1ல் இருக்க ஒரு இலக்கணம் வந்து பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படின்ற டாபிக் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ என்னென்ன இம்பார்ட்டண்ட் அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ உலகில் நிறைய மொழிகள் இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லா ஒரு பொருளுமே வந்து ஒன்று ஒன்றுக்கும் டிஃப்ரெண்ட்டான மீனிங்கெல்லாம் கொடுக்குது. அந்த மாதிரி தான் ஃபஸ்ட் பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் என்னென்ன அப்படின்னா 5: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஓகேவா? இதான் வந்து ஐவகை இலக்கணம். ஸோ எழுத்து அப்படின்னா வந்து வரி வடிவாக எழுதப்படுவது. அதில் வந்து எழுத்துக்களில் வந்து இப்போ என்னென்னா உயிரெழுத்துக்கள் ஓகேயா, மெய் எழுத்துக்கள் இப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக பிரியும். இப்போ உயிரெழுத்துக்கள் அப்படின்னா என்ன? உயிரெழுத்துக்கள் 12, ஆ ஆ ஐ உ ஊ நமக்கு தெரிஞ்சது தான். ஓகேவா? ஸோ இதில் வந்து குறுகி ஒலிக்கிறது வந்து குறில் எழுத்து அப்படின்னா ஆ இ உ ஏ ஓ, இதை மட்டும் குறுகி ஒலிக்கிறத வந்து குறில் எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஆ இ உ ஏ நீண்டு ஒலிக்கிறது நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதான் குறுகி ஒலிக்கிறத குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கிறத வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த மாத்திரை அளவு அப்படின்னா என்னென்னு வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ மாத்திரை அப்படின்னா வந்து ஒரு கால அளவை குறிக்கிறது தான் மாத்திரை. ஒரு மாத்திரை அப்படின்னா ஒரு மாத்திரை அப்படின்னா ஒரு முறை வந்து கண் இமைக்கிறதோ, ஒரு முறை கை நொடிக்கிறதோ, ஒரு மினிட் டக்குன்னு ஒரு செகண்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இப்போ குறில் எழுத்தை ஒலிக்கும், இப்போ குறில் எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அந்த குறில் எழுத்து ஒலிக்கிறது அப்படின்னா அதோட கால அளவு என்ன அப்படின்னா ஒரு மாத்திரை. ஓகேவா? நெடில் எழுத்து அப்படின்னா வந்து 2 மாத்திரை. ஓகேவா? நெடில் எழுத்து அப்படின்னா 2 மாத்திரை. இதுவே வந்து மெய்யெழுத்து அப்படின்னா வந்து அரை மாத்திரை. ஓகேவா? ஸோ புள்ளி வச்ச எழுத்து எல்லாத்துக்குமே வந்து அரை மாத்திரை தான் வந்து அதோட ஒலிக்கிற அளவு. ஓகே, அடுத்து வந்து இப்போ இந்த மெய் அப்படின்னா வந்து உடம்பு அப்படின்னு பொருள். மெய்யெழுத்து வந்து ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது எதுக்கு அப்படின்னா மெய்யெழுத்துக்கு. ஸோ இக்கு இங்கு இச்சு எல்லாத்துலேயும் புள்ளி வைக்கிற எழுத்து எல்லாமே வந்து மெய்யெழுத்துக்கள். ஸோ வல்லினம் அப்படின்னா கசட தபர, மெல்லினம் அப்படின்னா ஞ ஞ ஞமன, இடையினம் அப்படின்னா எரள வரல. ஓகேவா? ஸோ மெய்யெழுத்தோட மாத்திரை அளவு அரை மாத்திரை. ஓகேவா? ஸோ இக்கு இச்சு கசட தபரல மெய்யெழுத்து அப்படின்னா 6 வந்து வல்லினமாக, அப்போ வன்மை, ஆறும் வன்மையாக ஒலிக்கிறது. ஞ ஞ ஞமனாவில் உள்ளது புள்ளினா மெல்லினமாக, அப்போ மென்மையாக ஒலிக்கிறது. எரள வரல அப்படின்றது வந்து இடையில் இருக்கிறது, இடையினம், அப்போ வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறதுனால இடையினம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள். இதில் வந்து உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லி நிறையா இருக்கும். மெய்யெழுத்துக்கள் 18 வந்து அந்த 12ஓடு சேர்றனால தோன்றுறது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் எத்தனை உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா 216 உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகே, அடுத்து உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக ஒலிக்கும், வகைப்படும். ஓகே, அடுத்து வந்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து வந்து என்ன அப்படின்னா தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அதாவது உயிர் மெய் உயிர்மெய் இதை தவிர தனியாக ஒரு எழுத்து இருக்குது. அது என்ன அப்படின்னா அக்கு அப்படின்ற ஆயுத எழுத்து. ஓகேவா? ஸோ ஆயுத எழுத்தோட மாத்திரை ஒலிக்கிற கால அளவு என்ன அப்படின்னா அரை மாத்திரை. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். இப்போ வந்து இங்கே பாருங்கள், கபிலர் கா அப்படின்னா குறில் எழுத்து தானே. அப்போ குறில் எழுத்துனா ஒரு மாத்திரை. அடுத்து வந்து ப்ளஸ் போட்டுக்கோங்க. பி பி அப்படின்னா குறில் எழுத்து, அப்போ அதுக்கும் 1. லா ல அப்போ அதுவும் 1. ஓகேவா? அடுத்து இரு இரு வந்து மெய் எழுத்தா, அப்போ அதுக்கு என்ன அரை. அப்போ 1 + 1 + 1 + half, அப்போ 3.5. இதான் வந்து இதோட மாத்திரை அளவு. ஓகேவா? ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நிறைய கேட்டாங்க அப்படின்னா நம்ம போடணும். அடுத்து வந்து இது நம்ம உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் ஏதாவது என்ன, ஆயுத எழுத்துக்கு இடம்பெறும் 2.5 மாத்திரை சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு எக்ஸாம்பிள் ஆப்ஷனில் இருக்கப்ப நம்ம போட்டுக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதிலலாம் வந்துட்டு ஸோ பெருசாக ஒன்றும் கொடுக்கல, ஏன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு ஒன்றும் இதாகாது. இந்த கலைச்சொற்கள் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ வலஞ்சுழி அப்படின்னா வந்து கிளாக் வைஸ். ஓகே, ஸோ இடஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி அப்படின்னா anti clock wise. Okay, so அதுக்கப்புறம் இணையம் அப்படின்னா வந்து இன்டர்நெட், தேடுபொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலி ஆப்பு, மின்னஞ்சல் இமெயில். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து கலைச்சொற்கள் வந்து நம்ம கொஷின் எப்பயுமே ஒரு கொஷின் கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம இதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இப்போ லாஸ்ட்டாக ஒரு கொஷின் கேட்குறேன். ஸோ இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம்ல. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்துட்டு இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதான் கொஷினு. ஸோ thanks for வாட்சிங்.